Murugan ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி தொடங்கிவிட்டது. இந்த மாதத்தில் நடக்கும் இரட்டை புதன் பெயர்ச்சியால் முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணக்காரராக ஆகப் போகின்றனர். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கையில் பணம் கோடிக்கணக்கில் கொட்டப் போகிறது. புத்தி கூர்மை வணிகத்தின் கிரகமான புதன் ஒவ்வொரு ராசிக்கு மாறும் பொழுது அது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஒவ்வொரு ராசியிலும் தாக்கமானது நன்மை மற்றும் தீமைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. புதனின் ராசி மாற்றம் சிலருக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை வழங்கும் பொழுது சிலருக்கு தடங்கல்களையும் வழங்குகிறது. புதன் ஜனவரி மாதத்தில் இரண்டு முறை சஞ்சாரம் செய்கிறது. முதலில் தனுசு ராசியிலும் மாத இறுதியில் மகர ராசியிலும் பெயர்ச்சி அடைகிறது. சனி பகவானால் ஆளப்படும் மகர ராசிக்கான போக்குவரத்து இதில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சில ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரத்தையும் வெற்றியையும் தருகிறது. அதைத் தொடர்ந்து ஜனவரி இருபத்தி நான்கு ஐந்து இருபத்தி ஆறுக்கு மாலை நேரத்தில் புதன் மகர ராசியில் நுழைகிறார். புதன் பெயர்ச்சியால் பணக்காரராக மாறும் அந்த அதிர்ஷ்டமான முக்கியமான அந்த ராசிகள் யார் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக, அதாவது மிகப்பெரிய அளவில் பணக்காரராக மாறப்போகிறீர்களா என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ஜனவரி தொடங்கியதிலிருந்தே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை நடைபெற தொடங்கி இருக்கும். ரிஷப ராசியின் ஒன்பதாவது வீட்டில் புதன் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பல வாய்ப்புகளை அள்ளித்தர இருக்கிறது. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரப்போகிறது. உங்களது முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே தேடித்தரும். லாபமும் அதிக அளவில் இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் சரி, அதில் நஷ்டத்தை விட லாபம் மட்டுமே அதிகமாக காணப்படும். இந்த காலகட்டத்தில் எழுத்து மற்றும் கற்பித்தல் துறைகளில் இருப்பவர்கள் அசாதாரணமாகவே, அதாவது எந்த ஒரு முயற்சியும் கஷ்டமும் பட தேவையில்லை, அசாதாரணமாகவே முன்னேற்றம் அடைந்து காணப்படுவார்கள்.
வேலை தொடர்பான பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமாக இருக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் சாதனைகளை பற்றி தெரிந்து கொண்டு பெருமிதம் அடைந்து கொள்வார்கள். புதனின் பெயர்ச்சியால் சிலர் அவர்களின் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவார்கள். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உறவு ஆனது மீண்டும் நல்ல ஒரு நிலைமைக்கு வலுப்படும். புதனின் ஆசீர்வாதம் உங்கள் சாதனைக்கான பாதையை மேலும் வந்து பலப்படுத்துகிறது. உங்களுடைய அனைத்து இலக்குகளையும் நீங்கள் அடைவதற்காகவும் தனிப்பட்ட மற்றும் தொழில் முறையில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று ஏற்பட இருக்கிறது. நீங்கள் நினைத்து பார்க்கக்கூட முடியாத அளவிற்கு உங்களுக்கு மேலும் மேலும் நன்மை மட்டுமே ஏற்படுத்தும். இதனால் இந்த ஜனவரி தொடங்கியதிலிருந்தே இனிமேல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் லாபமும் அதிகரிக்கும். இதனால் இந்த வருடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அடுத்த ராசியாக கடகராசி. கடக ராசி அன்பர்களை, ஏழாவது வீட்டில் புதன் அமைவது கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் மற்றும் வாய்ப்புகள் அதிகரிப்பதை குறிக்கிறது. நீங்கள் இத்தனை வருடங்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பீர்கள். ஆனால் தற்பொழுது பிறந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திலிருந்து உற்சாகமாக மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். இந்த புதன் பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை ஏற்படுத்த இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு நன்மையும் நடைபெற இருக்கிறது. இதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அப்படி ஒரு நன்மை ஒன்று உங்களுக்கு நடக்கப் போகிறது. நீண்ட காலமாக நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, வெளிநாடு செல்ல வேண்டும், இல்லையென்றால் சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என எதுவாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக தடைபட்டு கொண்டு இருந்த அனைத்து திட்டங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்துவிட்டது. இந்த ஜனவரி மாதத்திலே அது உங்களுக்கு வெற்றியாக முடியும். ஜனவரி மாதம் முடிவதற்குள் நீங்கள் நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர்கள். வெளிநாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாடு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்காக நீங்கள் முயற்சித்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது அது நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் லக்னத்தில் புதன் இருப்பதால் உங்கள் ஆளுமை வசீகரத்துடனும் நம்பிக்கையுடனும் பிரகாசிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களது ஆரோக்கியம், அதாவது உடல்நிலையானது மிகவும் வந்து நன்மையில் இருக்கிறது. தேவையில்லாத எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு வராது. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும்.
இந்த நேர்மறையான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் திருப்தியை ஏற்படுத்தும். நீங்கள் நிம்மதியாக வாழப் போகிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமே. இந்த தருணத்தை தனிப்பட்ட வளர்ச்சி, வெற்றி மற்றும் மாற்றத்திற்கான நேரமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாகவே பணத்திற்காக நொந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீர்கள் கடகராசி அன்பர்களே. இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நீங்கள் எப்போது எல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறதோ, பணம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கையில் வந்து சேர்ந்துவிடும். அப்படி இருக்க போகிறது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்தபடியாக மகர ராசி அன்பர்களை, மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை மட்டுமே அளிக்கப் போகிறது. புதன் உச்ச வீட்டில் நுழைவதால் இந்த புதன் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் அதிர்ஷ்டத்தையும் புத்திசாலித்தனத்தையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எந்த ஒரு, அதாவது நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு துறைகளில் எந்த ஒரு வேலை, சொந்த தொழில் நீங்கள் எதுவாக செய்தாலும் சரி, உங்களுக்கு அதில் வெற்றி மட்டுமே உண்டாக போகிறது. அப்படி ஒரு வாய்ப்புகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே வேண்டாம். இத்தனை நாட்களாக நீங்கள் வந்து பலவற்றை மனதில் நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு எதை தொட்டாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றியில் மட்டுமே முடிய இருக்கிறது. தொழில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள், தனிப்பட்ட நிறைவு எது எனவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. அரசு பரீட்சைகளுக்கு படிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் நன்மை ஒன்று நடக்க இருக்கிறது. நீங்கள் அதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். உங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய அளவில் நன்மையை மட்டுமே ஏற்படுத்தும். உங்களுடைய அனைத்து கனவுகளும் நிஜமாகும் வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. உறுதியாக நீங்கள் முடிவு எடுப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்குகளை எளிதாக அடைய முடியும். நீண்ட காலமாகவே நீங்கள் ஒரு வெற்றிக்காக நீங்கள் காத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த வெற்றியை உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. இது புதிய தொடக்கங்களை வரவேற்க அனைத்து நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றியில் மட்டுமே முடியும். தோல்வி என்று சொல்வதற்கு ஒரு வழி கூட கிடையாது. நீங்கள் உங்களது முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, அதில் முன்னேற்றமாக முயற்சி இருக்க வேண்டும். அப்படி உங்களது முயற்சி அங்கு இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு செயலிலும் வெற்றியை மட்டும் காண்பீர்கள். அதுக்காண்டி வெற்றி மட்டுமே தான் காண்பீர்கள், முயற்சி செய்ய வேண்டாமா அப்படின்னு மட்டும் கேள்வி கேட்காதீங்க. உங்களுடைய முயற்சி எந்த ஒரு இது சூழ்நிலையிலும் சரி, அதாவது எந்த ஒரு தொழில், இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சி வந்து எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ப மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையானது நடைபெறப் போகிறது. முக்கியமாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் புதன் பெயர்ச்சியால் மிகப்பெரிய அளவில் நன்மையை அடைய போகிறீர்கள். நீண்ட நாட்களாகவே பணத்திற்காக கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். இப்பொழுது உங்கள் மூன்று ராசிக்காரர்களுக்கும் நினைத்த அளவில் பணம் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. இந்த மாதிரி உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.